ஜானகி சந்தேசத்தில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் சீனு வந்து கரெக்டாக பைக் ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவங்கள வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எதுக்காக வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் பொறுப்பாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறப்ப அவர் வந்து சரியாகவே பதில் சொல்லாதனால அவங்கள வந்து தடுத்து நிப்பாட்டி வைக்கிறாங்க அதிகாரி. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மாயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே மாதிரி உங்கள் புருஷன் வந்து இப்படி வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வாங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா ஆட்டோலேருந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் சாரி சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, இனிமேல் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்றப்ப ரகுராமுக்கு வந்து மாப்பிள்ளைங்கிறனால தான் நான் பேசாமல் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கா ஆட்டோவில் ஏற்றி வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. வீட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் லைட்டாக வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஏய் விடுறி கையை, இப்போ மட்டும் எதுக்காக என்னை காப்பாற்ற வந்த? ஆ தேவை எல்லா பிரச்சனையும் உன்னால தான் போச்சு, உன்கிட்ட சவால் விட்டதில் நான் தோற்று போயிட்டேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா அப்படிங்கிறப்ப ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நான் ஒன்றும் நல்லது தானே சொல்கிறேன், நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நான் வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தோடு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாயா எப்படியாவது வந்து நம்ம கடைக்கு போய் வந்து வியாபாரத்தை வந்து இவனுக்கு சரி பண்ணி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்ததுக்கப்புறமா தான் இங்கே வர்ற எல்லாருக்கும் வந்து என்ன தேவையோ ஒவ்வொன்றும் வந்து அவங்களே வந்து களத்தில் இறங்கி ஒவ்வொரு புடவையாக வந்து அட்டகாசமாக விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் ஒரு அப்பா அம்மா வந்து கடையில் ஏற்கனவே வாங்கினவங்க வந்து வராங்க. வந்தோடனே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிம்மா கல்யாணத்துக்காக என் பொண்ணுக்கு புடவை வாங்கியிருந்தேன், இப்போ என்னென்னு பார்த்தா என் புடவை வந்து தொலைச்சிவிட்டாங்க, என்னால் என்ன செய்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்கிறப்ப இவ்வளோ தானேம்மா, சரி விடுங்க நீங்கள் புடவையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் வந்து புடவையை வந்து பார்த்துட்டு மாயாவே வந்து செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த புடவை உங்கள் பொண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து காசு கொடுக்கலான்ட்டு வர்றப்ப பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஏற்கனவே நம்ம கடையில் வந்து கல்யாணத்துக்காக புடவை வாங்கியிருக்கீங்களே, அப்படி இருக்கிறப்ப வந்து எதுக்காக வந்து மேற்கொண்டு வந்து நீங்கள் சிரமத்துக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிற பரவாயில்ல இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப நன்றிம்மா, நீ வந்து உன் புருஷன் கூட வந்து புள்ள குட்டிகளோட சந்தோஷமாக நீ வாழ்வாம்மா, எங்களை ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இங்கே வந்து கரெக்டாக மேனேஜர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மேடம் நீங்கள் செய்கிறது வந்து சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறப்ப என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க மாயா. இல்லை நம்ம வந்து ஏற்க நம்ம இருக்கிற நிலமை எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், அப்படி இருக்கப்போ வந்து இப்போ அந்த புடவையோட காசு இருந்தால் நமக்கு சரியாக உதவியாக இருக்கும்ல அப்படிங்கிறப்ப நீங்கள் அப்படிலாம் வந்து யோசிக்கக்கூடாது, நம்மளோட வாடிக்கையாளர்கள் தான் நமக்கு முக்கியம், வெற்றி தோல்வி வந்து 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 தான் போகும், ஆனால் நம்மளை நம்பி வர்றாங்கல்ல அந்த வாடிக்கையாளர், அவங்களுக்கு வந்து நம்ம நல்லது செஞ்சால் அப்படி இருக்கிறப்ப அது தன்னால் வந்து பல மடங்கு நமக்கு வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சுட்டு பத்து வருஷம் ஆனாலும் நம்ம நம்பி வந்து கடைக்கு வாங்க வருவாங்க, அந்த நம்பிக்கை தான் எப்போதுமே முக்கியம் ஒரு தொழிலில் அப்படின்னு சொல்கிறப்ப சரிங்க மேடம், அந்த ஒரு புடவைனால மட்டும் ஒன்றும் பெருசாக வந்துட போகாது மாயா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க மேனேஜரு. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த பக்கம் சீனு வந்து கடைக்கு வராங்க. வந்தப்போ மாயாவை பார்த்தோன்னா வந்து இவங்க எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து இங்கே வந்திருக்கா அப்படிங்கிறப்ப, இல்லை அவங்க தான் வந்து ஒவ்வொரு புடவையாக வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சீனு. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் மாயாவை வந்து புரிஞ்சுப்பாங்களா இல்லை வந்து தேவையில்லாமல் வந்து கண்ணாப்பின்னான்னு மாயாவை திட்டுவாங்களாங்கிறத ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.